இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம முருகனை வழிபடும் முறை, அது இந்த கந்த சஷ்டி கவசமாக இருக்கட்டும், இல்லைனா வேல்மாறலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வேல்மாறல் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இருக்குது இந்த வேல் கவசத்துக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், இது டெய்லியுமே வந்து புதுசாக புதுசாக செய்யணுமா? ஆமாம், இன்றைக்கி ஒரு நாள் செய்கிறீங்க, ஒம்பது நாள் செய்கிறீங்களா, இன்றைக்கி வந்து அதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்ன காலையில் செய்கிறீங்க, அந்த கவசம் செய்கிறீங்க, சாயந்தரம் ஆனோடனே மீன்ஸ் சூரியன் அதாவது மறைவதற்கு முன்ற முன்னதாக அதே பன்னீர்லேயே நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்கள். நீங்கள் கையில் பிடிச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை ஒரு லெமனில் குத்தி வச்சாலும் சரி, அந்த வேல் சக்தியாக மாறத் தொடங்கும். முதல் நாள் முடிஞ்சிச்சா, அடுத்த நாள் அதே மாதிரி, அதுக்கு அடுத்த நாள் அதே மாதிரி, அதே மாதிரி ஒம்பது நாள் இந்த மாதிரி செய்யலாம். அதே மாதிரி இந்த வேல் கவசம் நீங்கள் டெய்லியும் செஞ்சு அபிஷேகம் பண்ணாலும் ஒன்றும் தவறில்லை. நம்ம இந்த கவசம், இந்த கற்பூரவல்லியோட சக்தி இருக்குது பார்த்தீங்களா, சந்தனத்தோடு சேர்த்து பார்த்தீங்களா, அந்த வேல் உயிராகும், உருவாகும், குருவாகும். அந்த வேலை நீங்கள் பேக்கெட்டில் எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். வழிப்பயணம் போகிறீங்களா, அதை எடுத்துகிட்டு போகலாம். கை கூடவே பேக்கில் வச்சுட்டு போகிறீங்களா, போகலாம். அங்கேயே அந்த சக்தியில் முருகனுடைய உயிராற்றலும் குருவாற்றலும், குருவாகவே உள்ளே உட்காந்துருப்பார், உருவாகவே உள்ளே வந்து உட்காந்துருப்பார். ஆக வேல்மாறலை இழுக்கும் சக்தி, நீங்கள் சொன்னாலும் நான் சொல்லுவாங்க இல்லையா, சொல்வாக்கும் செல்வாக்கும் எல்லாத்துலேயுமே சரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுமாரி வேலை சக்தியாக்கக்கூடிய ஒரு முறை தான் ரொம்ப சிம்பிள் சந்தனம். அதேமாரி இந்த கற்பூரவள்ளி இலை, உங்களுக்கு பன்னீர் இலை கிடைச்சாலும் அதை சேர்க்கலாம். ஸோ பன்னீரோடு மிக்ஸ் பண்ணுறோம். ஆக மொத்தத்தில் இதில் நீங்கள் வந்து சாண்டில், முக்கியமான ஆயில் சேர்த்துனாலும் ஓகே தான். அது உங்களுடைய முருகனுக்கு பிடிச்ச வாசம் தான் எல்லாமே.